எனக்குள் கனவாகும் ஆசை. காலப் பின்னோக்கி அடியெடுக்க ஆசை. காலச்சுவடு எனை நோக்க ஆசை. பட்டாம்பூச்சியாய் பறந்தாடிட ஆசை. படித்த காலம் திரும்பிட ஆசை. அம்மா கை சாப்பாடு உண்டிட ஆசை. அம்மா மடி புதைந்து அழுதிட ஆசை. அப்பா கைப்பிடித்து கல்லூரி செல்ல ஆசை. அப்பா துண்டால் அடிவாங்க ஆசை. தந்தையிடம் கன்னித்தமிழ் கவிதை தர ஆசை. தந்தை படித்து விமர்சிக்க ஆசை. இளமை ரோஜா புனைப்பெயர் கவிதை ஆக்கம். இலங்கை வானொலி கவிதை உள்வாங்க ஆசை. கவலை கல்லூரி விடுதி காட்டாற்று கவிதை. கரையற்று புரண்டு ஓடிய அந்த நாட்கள். ஏக்கம் தீர்க்க வேகமாய் அலையடித்தும் ஏற முடியாம வேகம் குறைய திரும்பும் அலையென எனக்குள் கனவான ஆசைகளை அசை போட என் இதய துடிப்புக்கு ஓர் பயிற்சியே. கற்பனை கனவு கடந்த நினைவுகள் கடலுள் திரும்பிய அலையெனினும் சுகமான ஏக்கங்களே.